Hi guys, welcome back my channel. ஆர்த்திகா ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு குட் நியூஸை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. கார்த்திகை தீபம் சீரியலில் இருந்து வெளியே போன அவங்க மறுபடியும் எப்போ சீரியலுக்குள்ளே என்ட்ரி கொடுப்பாங்க அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்க்குற அளவுக்கு தீபா அப்படிங்கிற கேரக்டரில் ரசிகர்களுடைய மனதில் ஆழமாக பதிஞ்சிட்டாங்க. இப்போ வந்திருக்கிற Karthigai Deepam serial season two பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஸ்டோரி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இல்லாமல் ஸ்மூத்தாக தான் கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியலை தயவு செஞ்சு முடிச்சிருங்க. கார்த்திக் ப்ரோவை இந்த மாதிரி ஒரு சீரியலை நடிக்கிறதை எங்களால் பார்க்கவே முடியலை. அவருக்கு மறுபடியும் ஒரு பெஸ்ட்டான சீரியலை கொடுங்க. எங்களுக்கு இந்த சீரியல் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. எப்போ தான் இந்த சீரியலுக்கு எண்டு கார்டு போடுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆர்த்திகா அவங்க சொல்லியிருந்தாங்க, எனக்கு ஜீ தமிழ் தான் ஃபஸ்ட்டு வாய்ப்பே கொடுத்துருந்தது. உலகத்துக்கு என்னோட ஃபேஸையும் திறமையையும் காமிச்சது ஜீ தமிழ் தான். அதனால் மறுபடியும் ஜீ தமிழ் சேனலில் வேறு சீரியலில் நடிக்கிறதுக்கு என்னைய கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து மறுக்கவே மாட்டேன், வந்து நடிச்சிருவான். அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்குமே ஜீ தமிழ் சேனலில் இருந்து ஆர்த்திகாவுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்காததுனால அவங்க பார்த்தீங்கன்னா வேற ஒரு புது சேனலில் நடிக்க போகிறதாக ஒரு அப்டேட் ஆனது வெளியே இருக்குதுங்க. விஜய் டிவிலையும் அண்ட் சன் டிவிலையும் ஆர்த்திகாவுக்கு சீரியலில் நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குதாம். இவங்க ஜீ தமிழில் இருந்து ஏதாவது வாய்ப்பு வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு சேனல்லையுமே வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வச்சிருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் ஜீ தமிழ் சேனலில் இருந்து எந்த ஒரு அழைப்புமே வராததுனால கண்டிப்பாக நான் வந்து சீக்கிரமாக சன் டிவியில் வந்து என்ட்ரி கொடுக்க போகிறேன் ஒரு புதிய சீரியல் மூலமாக. உங்களுடைய தீபாவா இல்லைங்க, வேற ஒரு பேரில் வேற ஒரு கேரக்டரில் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு சீரியலாக தான் இருக்கும். நான் அதில் தான் வந்து நடிக்க போகிறேன். கார்த்திகை தீபம் சீரியலில் தீபா கேரக்டருக்கு நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பொண்ணா அக்காவா தங்கச்சியா எனக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே அளவுக்கு இந்த சன் டிவியில் வரப்போகிற புதிய சீரியலுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் தேவை. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கூடிய சீக்கிரத்திலேயே என்னோட சீரியலுக்கான ப்ரமோவும் வெளியாக போகுது. கார்த்திகை தீபம் சீரியலில் என்னைய ஒரு கிராமத்து பொண்ணாக பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த சீரியலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்னைய ஒரு சிட்டி கேர்ளாக தான் என்னைய வந்து பார்க்க போகிறீங்க. அதனால் ரெண்டு சீரியலுக்குமே ரொம்ப நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் கூட இருக்கும். தயவு செஞ்சு எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு கொடுத்து எனக்கு இந்த சீரியலுக்கான ஆதரவை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கார்த்திகை தீபம் சீரியலில் நடித்த தீபா கேரக்டரில் நடிக்கிற ஆர்த்திகாவா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்? அவங்க இப்போ புது சீரியலை என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. அவங்களுடைய புதிய சீரியலுக்கு உங்களுடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.